சிங்கமுக வாகனத்தில் அழகாக வீற்றிருக்கும் உமையவளே பெரியவளே உத்தமியே பத்தினியே உலகாளும் நாயகியே சிவகங்கை சீமையிலே அழகாக வீற்றிருக்கும் பிள்ளை வயல் காளித்தாயே, பிள்ளை வயல் காளித்தாயே, பிள்ளைகளை காப்பவளே வந்து விடு வந்து விடு இவ்வுலகை காத்து விடு பத்தினியே உத்தமியே வாடியம்மா எங்கள் முன்னே என்று என் தாயை வணங்கி இந்த பட்டிமன்றத்தை இரண்டாவது முறையாக நடத்தி எங்களையெல்லாம் மகிழ்வித்துக் கொண்டிருக்கும் எனதருமை அண்ணன் சுந்தரமாணிக்கம் ஐயா அவர்களை வணங்கி எங்களுக்கெல்லாம் பொன்னாடை போர்த்தி மகிழ்வித்த கர்ணன் ஐயாவையும் இங்குள்ள விழா கமிட்டியையும் வரும் காலங்களில் எல்லாம் இன்னும் சிறப்பாக கூட்டத்தை சேர்க்க வேண்டிய எங்களை அழைத்திருக்கிறார்கள் உள்ளூர் கோடாங்கிகளை என்று சொல்லி, வெளியூர் கோடாங்கிகளுக்கு 10 லட்சம் கொடுத்தாலும் அதைத்தான் பேசுவார்கள், உள்ளூர் கோடாங்கிகளுக்கு வெறும் எதுவுமே கொடுக்காட்டாலும் சிறப்பாக பேசுவார்கள் என்று எங்கள் நடுவரை வணங்கி இந்த மேடையை அலங்கரித்துக் கொண்டிருக்கும் உங்கள் அனைவரையும் நான் வணங்கி என் பேச்சை துவங்குகிறேன். 8 8ஆ மனுஷ வாழ்க்கை பிரிச்சுக்கணும் ரஜினிகாந்த் சொல்லியிருக்கார். ஏன்னா பாரதி சொன்னார், அவர் சொன்னான்னு சொன்னால் நம்ப மாட்டீங்க, நம்ம ரஜினிகாந்த் சொல்லியிருக்கார். 8 8ஆ மனித வாழ்வு பிரிச்சுக்கோ. அப்போ என்னாச்சு? 8 8 16, 16 8 24, 24 8 32. இந்த 32 இளைஞர்களின் வாழ்க்கையை சீரழிக்கிறதா ஜெயிக்கிறதா என்பது நம்ம கருத்து. எங்க போனாலும் இந்த 3 பெண்களை மட்டும் நம்ப முடியாதுங்க. அதாவது 5 பூதங்கள் இருக்கு, 5 பூதங்களுமே ஐம்பூதங்கள் இருக்கு. பூதங்கள் பூதங்கள் பஞ்சபூதங்கள் வேற, பூதங்கள் வேற. பெண்கள் சேர்ந்தால் நன்மையும் உண்டாகும், தீமையும் உண்டாகும். நல்ல பெண்கள் சேர்ந்தால் பாக்கியலட்சுமி பேசாம எங்க பட்டிமன்றத்தை கேட்க வந்திருக்கும் பெண் தெய்வத்தை தான் நான் சொல்கிறேன், பஞ்சபூதங்கள் 5 பூதங்கள் என்று. வீட்டில் பாக்கியலட்சுமி பார்க்குற கூட்டம் இந்த 3 கூட்டம் சிறப்பாக சொல்கிறாங்க. அதாவது மாதா பிதா குரு தெய்வம்.
மாதா நம்மை பெற்றெடுக்கிறார், பிதா நம்மை கஷ்டப்பட்டு வளர்க்கிறார், குரு என்ன செய்கிறார்? நமக்கு கல்வி சொல்லிக் கொடுக்கிறார். தெய்வம் என்ன செய்கிறது? தன் பிள்ளை எப்படி வளர்கிறான் என்பதற்காக அந்த பிள்ளை தெய்வம் பார்க்கிறது. காளி பார்க்கிறாள், பிள்ளை வளர்கிறான். கூறுகட்டதனமான பேசக்கூடாது, கோபம்தான் வருது. பட்டிமன்றத்தில் உண்மை இருக்க வேண்டும், பொய் இருக்கக்கூடாது. அன்பு இருக்க வேண்டும், அடக்கம் இருக்கக்கூடாது. அடக்குமுறை இருக்கக்கூடாது. இரக்கம் இருக்க வேண்டும், இரக்கம் இல்லாமல் பேசக்கூடாது. வேடிக்கை இருக்க வேண்டும், வேதாந்தம் பேசக்கூடாது. பட்டிமன்றத்தில் வேடிக்கை இருக்கணும், சிரிப்பு இருக்கணும். அதாவது மாதா பிதா குரு தெய்வ விஷயத்தை நான் சொல்லிட்டேன். அந்த மாதாவையும் பிதாவையும் விட அந்த குருகுலத்திற்கு யாரையா அனுப்புகிறார்கள்? நல்ல தாய் தந்தை தானே இந்த பிதாவும் மாதாவும் சேர்ந்து அந்த குருகுலத்துக்கு அனுப்புகிறார்கள். இந்த சாமி உட்கார்ந்துருக்காங்க. பல நூற்றாண்டுக்கு முன்னாலும் சாமி இருந்தாங்க. அவங்கெல்லாம் என்ன சொல்லி கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள்? மன்னர்கள் இருந்தார்கள். வீரபாண்டிய கட்டபொம்மன் இருந்தார், ராஜராஜ சோழன் இருந்தார், வேலுநாச்சியார் இருந்தார், மருதுபாண்டி சகோதரர்கள் இருந்தார்கள். எத்தனையோ மன்னர்கள் வந்து தவழ்ந்து இருந்தாலும் மன்னர்கள் எல்லாம் அங்கு குருகுலத்தில் படிக்காமல் வீட்டுக்குள்ளேயா படித்தார்கள்? ஒரு மனிதனை இளைஞன் வெளியே வரும்பொழுதுதான் அவன் அனைத்தையும் கற்றுக்கொள்கிறான். ஒரு ஆசான் கற்றுக் கொடுத்திருக்கிறார். ஒரு நல்ல ஆசானிடம் படித்த பிள்ளைகள் அங்கே இங்கே இருக்கும் இந்த 4 ஆண்கள். இந்த பெண்கள்லாம் எங்கே படிச்சாங்கன்னே தெரியல. நல்ல கல்விக்கூடத்தில் நல்ல ஆசான்ட்ட தான் படிச்சிருப்பாங்க. ஆனால் வெளியே வரும்போது இவங்கெல்லாம் முன்னேறல. ஏன்னா இவர் கல்யாணத்துக்கு அப்புறம் அந்த புருஷனை தான் அடக்கி வளைச்சிருக்காங்க. அழகா சொன்னார். இந்த அம்மா சொல்லிச்சு, எங்க என்னைய சொல்லிச்சு பற்றியெல்லாம் கேட்டீங்களா கேட்கலையா? வீட்டில் நான் ரொம்ப அடங்கி போயிருப்பேன், இவர் கொல்ல பக்கம் பாத்திரம் வளர்க்குவார். ஏங்க பட்டிமன்றத்தின் தலைப்பு
தலப்பா கட்டிக்கிட்டு தோற்றம்.
அதெல்லாம் பேசக்கூடாது. பட்டிமன்ற தலைப்பை தான் பேசணும். வெற்றிக்கு காரணம், இளைஞர்களின் வெற்றிக்கு காரணம் வெளிச்சூழலா வீட்டு சூழலா? நான்
ரகசியத்தை வெளியில சொல்லக்கூடாது, வீட்டுல கேட்கக்கூடாது.
மாவாட்டமா போறேன். 33 வயசுல கல்யாணம் பண்ண இளைஞன் கவுந்துட்டான். 32 வயசு நான் இளைஞன். என் தந்தை வறுமை கோட்டுக்கு கீழ் இருந்தவர். ஒரு சாதாரண ஒரு கோர்ட்டில் வேலைக்கு சேர்ந்தவர், 5வது படிச்சுட்டு. இன்னைக்கு அவர் கொண்டாந்து என்னை வீட்டுக்குள்ளேயே வச்சு போடா வெளியே போடா, அந்த வேலைக்கு போடா, அந்த வேலைக்கெல்லாம் சொல்லலையே, படி, இந்த ஆசிரியரிடம் படி. தலைமையாசிரியர் பேர் இன்னைக்கு எனக்கு நியாயம் இருக்கு. எனக்கு 10வது சொல்லிக் கொடுத்த நாராயணன் ஆசிரியர் ஆயிரவேசிய மேல்நிலைப் பள்ளியில அவ்வளோகா கல்வி சொல்லிக் கொடுத்தார், தமிழ் சொல்லிக் கொடுத்தார். தமிழ் ஆசிரியர் தமிழையா அவர்கள் இன்று இறந்து விட்டார். அவர் எனக்கு தமிழை கற்றுக் கொடுத்தார். டாக்டர் கலைஞர் அவர்கள் எனக்கு இலக்கியத்தை கற்றுக் கொடுத்தார். அறிஞர் அண்ணா அவர்கள் என்னை பேச கற்றுக் கொடுத்தார். எங்கள் நடுவர் அவர்கள் எங்கு பேசினாலும் கைதட்டுற மாதிரி பேசுன்னு சொல்லிக் கொடுத்தார். இது வெளி உலகம் அல்லவா? வெளி உலகத்தில் நீங்கள் சென்றால் தானே இங்கு உள்ளவர்கள் நாங்கள் மகிழ்விக்க முடியும். 32 வயசு 35 வயசுக்கு கல்யாணம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வாழ்க்கையின் தத்துவத்தை அது சொல்கிறது. ஆனால் ஒரு இளைஞன் எங்கு செல்கிறான், எங்கு போகிறான் என்று பார்க்க வேண்டுமே ஒழிய அவன் என்ன செய்கிறான், என்ன கெட்டு போறான். இந்த அம்மா சொல்லுது, ஒரு பைக் இருந்துச்சாம், அது 2 மாடி கட்டணமா இருக்கத்தான் செய்யும்.
ஒரு தாய் தந்தையர் நல்ல தாய் தந்தையர் வாங்கி கொடுத்தாலும் அனுப்பும் போது நல்ல விஷயங்களை சொல்லிக் கொடுத்து அந்த பெரிய வண்டியை ஒரு மாணவன் ஓட்டவில்லையா? ஓட்டியவன் எல்லாருமே கீழே விழுந்துட்டா இருக்கேன். இவங்க பெற்ற தாய் தந்தையர் தானே இவர்களெல்லாம். வீட்டுச் சூழலை விடுங்க, வீட்டுச் சூழலில் ஒழுங்கா இருந்திருந்தா அந்த பையன் விழுந்திருக்க மாட்டான்ல. சொல்லிக் கொடுக்கிற அறிவுரைகளை தன் நண்பன் சொல்லி கேட்டிருக்கிறானா இல்லையா? வெளிச்சூழலில் ஒரு நண்பன் சொல்லி கேட்டிருக்கிறானா இல்லையா? எத்தனை நண்பர்கள் இன்றும் 40 60 போய்கொண்டுதான் இருக்கிறார்கள். சொல்ல முடியாதவர்கள் வீட்டில் கெடுக்குவதற்காக, தன் சூழ்நிலையில் தான் வாழ்வதற்காகவும், தன் இன்னல்களுக்கு சம்பாதிப்பதற்காகவும், வெளிநாடுகளுக்கும் தன்னுடைய பிள்ளைகளை கண்டுகொள்ளாமல் கேட்டதையெல்லாம் வாங்கி கொடுத்து வாங்கி கொடுத்து கெடுத்து கொண்டிருக்கும் இந்த 3 பேரை போற வேணா பெண்கள் அமைஞ்சிருக்கலாம், ஆண்கள் அமைஞ்சிருக்கலாம். ஆனால் சமுதாயத்தில் இன்று ஏழைகளாக இருக்கும் இளைஞர்கள் கூட TNPSC Tamil Nadu தேர்வாணையத்தின் மூலம் வெளியே உட்கார்ந்து நகராட்சி விளக்கில் படித்துக் கொண்டு வெளி சூழலில் இன்று பாஸ் பண்ணி என்னுடைய நீதிமன்றத்திலேயே எத்தனை பேர் வேலைக்கு வந்திருக்காங்க. கை தட்டுனா தட்டுங்க, நான் கஷ்டப்பட்டு பேசிட்டு இருக்கேன்.
சென்ட்ரல் கவர்மெண்ட்டு ரயில்வேல படிக்கிறேன், ரயில்வே ட்ராக்கில் படிக்கிறேன்.
இருக்கானா இல்லையா? எத்தனை பள்ளிகள் இங்கு இருக்கின்றன? நமது பள்ளி எத்தனை தெற்கூர் இருக்கு, இங்கே இருக்கு. எத்தனை பள்ளிக்கூடங்களில் சிறந்த ஆசிரியர்களை கொண்டு இன்று நீதிபதிகளாக எத்தனை பேர் இருக்கிறார்கள்? நமது ஆசான் இங்கே உட்கார்ந்துருக்கிறார். பேரை சொன்ன வெளியே வந்து திட்டுவார், பேசாம பேசியாம்பார். எங்க ஆசான் இங்கே உட்கார்ந்துருக்காங்க. வெளியே இந்த தெற்கு ஸ்கூல்ல, அந்த ஐயாவுடைய ஸ்கூல்ல எவ்வளவு அழகாக எத்தனை பேர் நீதிபதிகளாக வெளியே வந்திருக்கிறார்கள். குருவை நினைங்க, மாதா பிதாவை வீட்டுக்குள்ள விட்டுருங்க. அது வீட்டுச்சூழல். வீட்டுச்சூழல் வெளிச்சூழல் வந்துதான் ஒரு மாணவனை நல்வழி காட்டுகிறது, ஒரு இளைஞனை நல்வழிப்படுத்துகிறது. கெட்டு போறவனை லிஸ்ட்டை சேர்க்காதீங்க. இங்கே வந்து குடும்பத்தை பேசாதீங்க, வெற்றியை பேசுங்கள், மாணவனின் வெற்றியை பேசுங்க. ஒன்றும் இல்லைங்க, இந்த அம்மா ஈஸியாக சொல்லுதே, கண்ணதாசன் இளைஞனாத்தானே இருந்தார். என்னங்கய்யா சொல்லுங்க? கண்ணதாசன் தன் வீட்டில் இருக்கும் பொழுது குடும்பச் சூழலின் காரணமாக தான் ஒரு எழுத்தாளர் என்பதை கூட அறியாமல் அந்த தாய் தந்தையரும் அவனுடைய கூட பிறந்த சகோதரனும் எவ்வளவெல்லாம் சொன்னாங்க. ஆனால் அதையெல்லாம் மீறி அவர் சென்னைக்கு செட்டியாரை நம்பி வந்தாரே, அங்கே என்ன நினைச்சு எழுதினார்? அவங்க அம்மா அப்பா சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அப்போ சொல்லும் போதெல்லாம் அவர் கேட்க மாட்டேன்றார். ஒவ்வொரு விஷயத்தையும் ஒவ்வொரு விஷயமா சொல்லிக்கிட்டே இருந்தார். அப்போ அவர் முத முத எழுதுகிற பாட்டு யாரு தெரியுமா? மாணவர்களை மகிழ்வி முத முத பாட்டுன்னு சொல்ல வரல, ஒரு படத்துல பாடினார் சிவாஜி கணேசன். பசுமை நிறைந்த நினைவுகளே, பாடி திரிந்த பறவைகளே, பழகி தெரித்த தோழர்களே, பறந்து செல்கின்றோம் நாம் பறந்து செல்கின்றோம். அவர் படிக்கிற காலத்துல தன்னுடைய நண்பருடன் கருத்துரிமைத்து இருந்ததால் அவர் அந்த பாடல் எழுதினார். அதை விட்டு வெளியே வரும்போது அவர் அண்ணன்ட்ட காசு கேட்டிருக்காரு. உண்மை சம்பவம். காசு கேட்டிருக்காரு. காசுலாம் கொடுக்க முடியாது, என்ன போடான்னு இருக்காரு. அப்போ அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்திலே ஆசை கொள்வதில் அர்த்தம் என்னடா காசில்லாதவன் குடும்பத்திலே.
எங்க ஒரு மனிதனின் வளர்ச்சி தன் வீட்டில் பூட்டி வைத்து அவனை கட்டி வைத்திருந்தால் நாம் இன்று கண்ணதாசனை பார்த்திருப்போமா? பாரதியார் ஒரு பிராமண குலத்தில் பிறந்தவர். அவரை கட்டி போட்டிருந்தாலும் படிக்க வைத்திருந்தாலும் பிராமண சமூகம் அவர் ஒரு நீதிபதியாகவோ ஒரு கலெக்டராகவோ ஏதோ ஒன்றாக அவர்களை சிறந்த படிப்பாளிகளாக அந்த பெற்றோர்கள் ஆக்கியிருக்கலாம். ஏன் அவர் வெளி உலகத்துக்கு வந்தார்? பாரதி ஏனையா வெளி உலகத்துக்கு வந்தார்? உங்களை எல்லாம் மகிழ்விற்க வந்தாரு. வெற்றி அடைய வேண்டும். பெண்ணே வீட்டுக்குள்ளே இருக்காதே என்று யாரை சொன்னார்? வீட்டுக்குள்ள இருக்கிற பாட்டியை சொன்னார்? இல்லை இந்த 3 பொம்பளை பிள்ளைய தனியாக கூப்பிட்டு சொன்னார் பாரதி? இல்லையே, சொல்லவே இல்லையே. அருமையா சொன்னார். வீட்டுக்குள்ளே பெண்ணை பூட்டி வைப்பவர் விந்தைகளாயினும் தடை புரிந்தார், வட்டங்களாகவும் சட்டங்கள் செய்வதும் பாரிணி பெண்கள் கலந்து கொண்டோம் என்று சொன்னார்.
அது மட்டும் இல்ல, இளைய பாரதத்தினாய் வா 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 உறுதி கொண்ட நெஞ்சினாய் வா இளைஞர்களை பார்த்து
ஓடி விளையாடு பாப்பா, ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா, கூடி விளையாடு பாப்பா, ஒரு பொய் பேசாதை பாப்பான்னு சொல்லலையா? காலை எழுந்தவுடன் படிப்பு, பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு, மாலை முழுவதும் விளையாட்டு என்று பழக்கப்படுத்திக் கொள்ளு பாப்பான் என்று யார் கூறினான்? அந்த இளைஞனாக இருந்த பாரதி நம் கண்ணை திறந்தான். இன்று நாம் அந்த இளைஞன் வெளியே வந்ததால் சில பேர் இன்று வரை பாரதியை நானும் கடைபிடிக்கிறேன், இவரும் கடைபிடிக்கிறார், நீங்களும் கடைபிடிக்கிறீர்கள். அப்ப இளைஞர்களின் வளர்ச்சியை ஒரு தாய் தந்தையரை விட அந்த குருவின் மூலமாக ஒண்ணு வேண்டாம். அந்த வீரபாண்டிய கட்டபொம்மன் இருந்தார். அந்த வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய வாழ்க்கை வரலாற்றை சித்தரித்து பார்த்தால் அவன் மனைவியிலிருந்து அனைத்தையும் அவர் இழந்தார். கடைசி அவன் பேரனை கூட அந்த போருக்கு அனுப்பிச்சார். அப்ப எதுக்காக அவனை வெளியே அனுப்பணும்? அவர் நினைச்சிருந்தா ஒரு ராஜ வாழ்க்கையை இன்ப வாழ்க்கையாக ஆரம்பித்து தன் வாழ்க்கை பயணத்தை அன்றோடு முடித்திருக்கலாம் அல்லவா? தன் நாட்டிற்காகவும் தன்னுடைய மக்களுக்காகவும் தன் பேரனை கூட உயிர் தியாகம் பண்ணிய வீரபாண்டிய கட்டபொம்மன் வெளிச்சூழலில் இருந்தாரா? தன் பிள்ளைகளால் வீட்டுக்குள்ளே இருந்து தன்னுடைய வீட்டுச் சூழலால் வந்தார்களா? வெளியே வராதவர்கள், வெளியே வந்தவர்கள் எல்லாம் இன்று உத்தமர்கள். வீட்டுக்குள்ளே பூட்டி ஒன்றும் வேண்டாம், வீட்டுக்குள்ளே கிடந்தவங்களாம் பூட்டி கிடந்தவங்க நீ ஒன்றுமே உருப்படலைங்க. தன் பிள்ளைகளை படிக்க வைப்பதற்காக இன்று வெளிநாட்டுகளுக்கும் படிக்க பெரிய அமெரிக்கா வரைக்கும் அனுப்புகிறான் என்றால் அவன் குடும்ப சூழ்நிலையால் அவன் கெட்டு போகவில்லை. இவர்கள் சொல்கிறார்கள் அங்கே போனவனு கெட்டு போகிறான். எந்த புள்ள கெட்டுச்சு? செல்ல கொடுத்து கெட்டு போச்சுன்னு சொல்லிச்சே, செல்ல கொடுத்து 1000 பிள்ளையுமா கெட்டு போச்சு. ஒரே ஒரு பெண் பிள்ளையை வளர்த்தார்கள் ஒருவர், எனக்கு தெரிந்தவர்கள். அவர்கள் படிக்கவில்லை, அவர்கள் ஓதுவார்களாக இருந்தார்கள். அந்த பிள்ளையை வீட்டுக்குள்ளே வைத்து முடக்கி போட்டிருந்தால் அந்த பொண்ணும் கெட்டு போயிருக்கும் என்ற ஒரு சூழ்நிலை அறியாமல் தன் ஒரே பெண் குழந்தையை எங்கு வரை அடித்து இன்று ஐடி பிரிவிலும் சரி பிகாம் பிரிவிலும் சரி ஒரு வக்கீல் படிப்பு படித்துக் கொண்டுதான் இருக்கிறது. ஒரே பிள்ளை நினைத்திருந்தால், அந்த பெண் நினைத்திருந்தால் கெட்டு போயிருக்கலாம் அல்லவா? இன்றைய வெளிச்சூழலில் அந்த பெண் தன் ஒரே பொண்ணு தானே, அந்த பொண்ணு கெட்டுக்கலாம்ல. எனக்கு தெரிந்த நண்பரின் பிள்ளை, நான் தைரியமாக சொல்லுவேன்.
ஏன் சொல்றோம், எதுக்கு சொல்றோம்? வெளியே சொல்ல அது வந்துகிட்டு இருக்கு. இவ சொல்றாங்க, அசிங்கமா பேசுறாங்க. மேடைகளில் பேசும் பொழுது தன் பிள்ளைகள் வெளிச்சூழலில் எப்படி வளர்கிறது என்று பேச வேண்டுமே ஒழிய தன் பிள்ளைகள் கெட்டு குட்டிச்சவராக போய் கொண்டிருக்கிறது என்று தெய்வத்தின் முன்னால் பேசுவதை இது ஒரு பட்டிமன்றத்துக்காக பேசுறார். அவர் மன்னிச்சு விட்டுருவோம். ஆனா வெளியே வந்து என்ன கோவம் வந்துடும். பவுடர் போட்டிருக்கீங்களே, நீங்க வீட்டுக்குள்ள இருந்தீங்கன்னா வெறும் கேப்ப மாவையும் வெறும் இந்த அரிசி மாவையும் தான் போட முடியும்.
அம்மா தானே.
தன் பிள்ளைகளெல்லாம் வெளியே வந்து எத்தனை எத்தனை உங்க ரகரகமாக சம்பாரிச்சு எத்தனை மேக்கப் செட்டை வாங்கி கொடுத்துருக்கு. ஒன்று வேணாம், என் மாப்பிள்ளை கல்யாணத்துக்கு முன்னாடி 30 வயசு வரைக்கும் தங்கத்தின் தங்கமாக இருந்தார். அந்த பிள்ளையே சொல்லிச்சு, இந்த உட்காந்து பாருங்க கேமா சேகப்பா, அந்த பிள்ளையே சொல்லிச்சு, எங்கள் வீட்டுக்காரர் படிக்கிற காலத்தில் கப்பு வாங்கினார், மெடல் வாங்கினார், இப்போ மாவு சட்டியை தூக்கிட்டுறாரு. தூக்குறாரு இல்லையா? எங்க உழைப்பு இருக்க வேண்டும். வீட்டில் கணவனும் மனைவியும் உழைக்க வேண்டும், பிள்ளைகளை வளர்க்க வேண்டும், பிள்ளைகளை வெளியே கொண்டு வந்து குருகுலத்தில் நல்ல ஆசானிடம் சேர்க்க வேண்டும் என்றுதான் நாங்கள் சொல்றோம். நல்ல ஆசான் இருக்கு.
Super super.
100க்கு 75% இன்னைக்கு பெர்சன்ட் ஓடிக்கிட்டே இருக்கு. ஒவ்வொரு இடத்தையும் இன்று தேர்வாணையத்தின் மூலமாக தேர்ச்சி பெற்றுக் கொண்ட பணம் காசுகளை எல்லாம் அன்று புறந்தள்ளுங்கள். பணம் காசு கொடுத்தா தான் வேலை, பணம் காசு கொடுத்தா தான் வேலை கிடையாது. இந்த உட்கார்ந்துருக்காங்க ஆசான், பெரிய பெரிய ஆசிரியர்கள் உட்கார்ந்திருக்கிறார்கள். தன் பிள்ளை நினைத்தால், தன்னுடைய குடும்பத்தின் கஷ்டத்தை உணர்ந்தால் அவன் வெளி உலகத்தில் சென்றான், இன்று பெரிய மேதையாக இருக்கிறான். தாமஸ் ஆல்வா படிக்கல, வெளியே போனார், பெரிய ஆளா வந்தார். அறிஞர்னா படிக்கல, கொஞ்சமாக தான் படித்தார். ஆனால் ஆங்கில புலமை எங்கிட்டு கட்டி கொண்டார்? அவர் வீட்டு திண்ணையில் உட்கார்ந்து அவங்க அப்பா அம்மாட்டி ஆங்கிலம் கற்றுக்கிட்டார் கிடையாது. கலைஞர் அவர்கள் படிக்கவே இல்லை. இன்று ஒரு பெரியவராக வந்த வெளியே வந்ததால், அவர் திருவாரூரை விட்டு வெளியே வந்ததால் அவர் இன்று முதல்வராக இருந்தார். இன்று இல்லை. பேச்சு இனிமைகள் அவங்க அம்மா அப்பா கற்றுக் கொடுத்தாங்க. வாழ பிறந்தோம் வளங்கொழிக்கும் நம் நாட்டில், ஆள பிறந்தோம் அடிமை தொழில் யாம் புரியோம், மாற்றாருக்கு தாழ் புரியோம், மானம் மதித்திருப்போம், எங்கு வேற்று நாட்டில் களையெடுத்து வைத்தால் அவரதும் தலையெடுக்க வாழெடுக்க வழக்கைகள் என்று கூறி நம்மையெல்லாம் கைதட்ட வைத்தாரே கலைஞர். எதற்கு கைதட்ட வைத்தார்? பாரதி எத்தனை பாடல்கள், சிந்து நதியின் விசை அவர்லாம் அப்ப எழுதிட்டாருங்க. அந்த இளைஞராக இருக்கும்போது எழுதின பாட்டு, அவர்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் எழுதல. அந்த பாட்டு வரிகளை பார்த்தா அவருடைய வயசு தெரியும். அந்த பாட்டு வரிகள் ஐயாவுக்கு தெரியும். கங்கை நதி புறத்து கோதுமை பண்டம் காவிரி வெற்றிலைக்குமாறு கொள்ளுவோம், சிங்கமராட்டியர்தும் கவிதை கொண்டு, சிங்கமராட்டியர்தும் கவிதை கொண்டு சேரத்து தந்தங்கள் பரிசளிப்போம். அந்த தோரணைய நமது நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் இருந்திருந்தால், அந்த சோரக்கோட்டையில இருந்து அந்த மாட்டுத் தொழுவத்தில் இருந்தா அந்த வீரபாண்டிய கட்டபொம்மனாக, வ.உ. சிதம்பரனாராக, கப்பலோட்டிய தமிழன் வ.உ. சிதம்பரனாக, நமது பாரதியாக, எத்தனை ராஜராஜ சோழனாக, ஒரு டாக்டராக, ஒரு வக்கீலாக, ஒரு விவசாயியாக, எத்தனை பேரை தன் வீட்டில் இல்லாமல் வெளியே வந்து நமக்கெல்லாம் அறிமுகப்படுத்தி இளைஞனாக இருக்கும்போதே சினிமாவுக்கு வந்தார்கள். இளைஞன் என்பவன் வாழ்க்கையில் முன்னேற பிறந்தவன். இளைஞன் என்பவன் வெற்றியில் வெளி உலகத்துக்கு வந்துதான் திறந்து கொண்டிருக்கிறான். நம் நாடு செழிப்படைந்து கொண்டுதான் இருக்கிறது. அந்த நாட்டை காப்பாற்றக்கூடியவர்கள் வயதானவர்களாக இருக்கலாம். ஆனால் வரும் காலத்தில் இந்த இளைஞர்கள் நிச்சயம் நம் நாட்டை காப்பாற்றுவார்கள். வெளிச்சூழலே இந்த இன்றைய சூழ்நிலையில் வெற்றிக்கு காரணம். இதோ உட்கார்ந்திருக்கிறார் மாற்றுத்திறனாளியுடைய ஒரு தந்தை. அவர் வழிகாட்டவில்லையா? இப்ப எல்லாம் கிரிக்கெட் பார்க்கலையா? அந்த அழகா சொன்னார். கிரிக்கெட்டை விடுங்க, ஒரு பையன் கம்ப்யூட்டர்ல விளையாடுவாங்க இளைஞன். அவருடைய தாயில்லத்துல அவனுடைய கம்ப்யூட்டர் திறமைங்க யாருக்குமே கிடையாதுங்க. அந்த இளைஞனுடைய கம்ப்யூட்டர் திறமை எனக்கு நமக்கு தெரியுங்க. போன இடத்துல எப்படி வளர்றான் அவங்க பேர், அவங்க அப்பா அம்மாட்ட இருந்து வரும்போது அவர் எப்படி வந்தார், இந்த தெய்வம் அவர்களை எப்படி வளர்த்தது, வெளிச்சூழலில் இவர் வளர்க்காவிட்டால் அவன் கம்ப்யூட்டர் மேதையா இருக்க முடியுமா? சற்று உன்னிப்பா பாருங்கள். தாய் தந்தையர் வேண்டும், ஆனால் அவர்கள் நல்ல குருகுலத்தில் சேர்த்தால்தான் வெளிச்சூழலில் நாங்கள் முன்னேறி கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி எனக்கு வாய்ப்பளித்த நடுவரையா மன்னிக்கணும், கொஞ்சம் கோபத்தில் பேசிட்டேன், நல்ல தீர்ப்பு கொடுங்க என்று சொல்லி எல்லாரையும் தூங்க வைக்கல, சிரிக்க வச்சேன் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அறிவழகன்.